தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.
இந்த எழுந்திரிச்சிட்டாளா?
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைவித்தால் சஞ்சாரம் நிகழுமென சங்கே முழங்கு. தூங்கும் மொழியை பறை கொண்டு எழுப்பினோம், தூங்கும் தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் என்ற தமிழின் பெருமையை பேசும் வரிகளாய், போர்ப்பாடல் வரிகளாய், வெற்றி பாடல் வரிகளாய், எழுச்சி முரசு கொட்டும் வரிகளாய் நமக்கு அழகிய இனிமையான தேனினும் இனிமையான பாடல்களை தந்து தமிழ் மொழிக்கும் தமிழினத்துக்கும் எழுச்சியூட்டிய பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்தநாள் இன்று.
பாப்பா எழுந்திரிச்சிட்டாளா? சரி சரி.
தந்தை பெரியார் அவர்கள் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களை குறிப்பிடும் பொழுது திராவிட இனத்திற்கும் எழுச்சிமிகு கவிஞர் என்றார். அதேபோல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் புரட்சி கவிஞர் பாரதிதாசனை பாவேந்தர் என்று முதன் முதலில் அழைத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இரண்டாம் உலக தமிழ் மாநாடு நடத்தி நமது சென்னை காமராஜர் சாலையில் அந்த பாவேந்தர் அவர்களுக்கு திருவுருவச் சிலை அமைத்து அழகு பார்த்தார். நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தனது 14ஆம் வயதில் இதே திருவாரூரில் தமிழ் மாணவர் மன்றம் அமைத்து 1942ஆம் ஆண்டு முதல் மாணவர் மன்ற மாநாடு நடத்தும் பொழுது புரட்சி கவிஞரை பாவேந்தர் அவர்களை அழைத்த பொழுது அவரால் வர இயலாத நிலையில் அவர் ஒரு கவிதையை எழுதி அனுப்பிவிட்டார். அந்த கவிதை கிளம்பிட்டிருக்கான் தமிழ்ச்சிங்க கூட்டம், கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை எனும் புகழ் வாய்ந்த வரிகளை அமைத்து முத்தமிழறிஞர் கலைஞருக்கு வாழ்த்தொலி அனுப்பினார். அந்த பாவேந்தருக்கு முதன் முதலில் நமது முத்தமிழறிஞர் அவர்கள் பராசக்தி படத்தை எடுத்த பொழுது அதன் தொடக்கத்தில், அந்த படத்தின் தொடக்கத்தில் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே எனது வளமார் எமது திராவிட நாடு என்னும் வரிகளை அமைத்து ஒரு பாடலை அமைத்து அந்த புரட்சி கவிஞருக்கு பெருமை சேர்த்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதேபோல் முத்தமிழறிஞர் கலைஞர் 1990ஆம் ஆண்டு தமது ஆட்சியில் நூற்றாண்டு விழாவை, பாரதிதாசன் அவர்களின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார். அப்பொழுது திருச்சியில் உள்ள பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் அந்த நூற்றாண்டு விழாவை ஆரம்பித்து அவருக்கு அங்கே சிலை அமைத்து அழகு பார்த்தார் முத்தமிழறிஞர். அவருடைய பாடல்களெல்லாம் நாட்டுடைமையாக்கினார். 2001ஆம் ஆண்டு அதேபோல் அந்த பாவேந்தருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டார். தற்பொழுது நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர், சமூக நீதியின் சரித்திர நாயகர் தளபதியார் அவர்கள் இந்த பாவேந்தர் இத்தகைய புகழ்பெற்ற புகழ்மிக்க தமிழிடத்துக்கு தமிழ் மொழிக்கும் எழுச்சியூட்டிய பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு பிறந்த நாளை இன்று 29 April 29 முதல் மே 5ஆம் தேதி வரை ஒரு வார காலத்திற்கு தமிழ் வார விழாவாக, தமிழை புகழ்பாடும் விழாவாக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அறிவித்துள்ளார். அந்த வகையில் நாம் அனைவரும் முதலில் நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர், சமூக நீதியின் சரித்திர நாயகர் தளபதியார் அவர்களுக்கு நாம் அனைவரும் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இத்தகைய புரட்சி மிக்க பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாளை நமது முத்தமிழறிஞர் Kalaignar Narpani அறக்கட்டளை சார்பாக இன்று சீரும் சிறப்புமாக கொண்டாடி தந்தை பெரியார், பேரறிஞர் அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், தலைவர் தளபதியார், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இவர்கள் வழியில் நாமும் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களை புகழை பரப்புவோம் என்று கூறி அவருடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவோம். பாரதிதாசன் புகழ் ஓங்குக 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 என்று கூறி அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.
தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஓர். தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமைக்கும் பயிருக்கு வேர், பயிருக்கு வேர்.